அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இந்த பதிவுல நம்ம பார்க்க போறது வரக்கூடிய திங்கட்கிழமை ஒன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஒரு வருடத்தின் முதல் நாள். அன்றைய தினம் நாம் அதிகாலையில் எழுந்தவுடன் பார்க்க வேண்டிய மூன்று முக்கியமான பொருட்கள் என்ன அப்படிங்கிறதான் இந்த பதிவுல நான் உங்க கூட பகிர்ந்துக்க போறேன். எல்லாருமே வந்து காலையில எழுந்திருச்சதும் அவங்களுடைய உள்ளங்கையை பார்ப்பாங்க, அல்லது அவர்களுக்கு பிடித்த சாமி படங்களை வச்சிருந்தா அதை பார்ப்பாங்க. அது வந்து எல்லாருக்குமே தெரியும். அதை தவிர்த்து நாம் பார்க்க வேண்டிய மிக முக்கியமான மூன்று பொருட்கள். இந்த மூன்று பொருட்கள் வந்து பாத்தீங்கன்னா சாதாரணமான பொருட்கள் தான். ஆனா இவை மூன்றையும் நீங்க ஒன்றாக வைக்கும் பொழுது அஷ்ட லக்ஷ்மிகளின் வாசமும் நமக்கு குறைவில்லாத செல்வ வளம் தரக்கூடிய ஒரு யோகமும் நமக்கு நிச்சயமாக கிடைக்கும். இப்ப பொதுவாகவே தமிழ் வருட பிறப்பு அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டா நம்ம வந்து சித்திரை கனி காணுதல், சித்திரை ஒன்று அன்னைக்கு நம்ம முகம் பார்க்குற கண்ணாடியை வச்சு அதுல வந்து அதற்கு முன்பு ஒரு தட்டு வச்சு அதுல மங்களகரமான பொருட்கள் எல்லாம் வச்சு அதுல பணம், அதுக்கப்புறம் நகை, மஞ்சள், குங்குமம், பழ வகைகள் எல்லாத்தையும் வச்சு நம்ம வந்து காலையில எழுந்திருச்சதும் அதை வந்து நம்ம பார்க்கணும் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதே மாதிரி தான் ஆங்கில வருட பிறப்பும் வந்து ஒரு நமக்கு சிறப்பு வாய்ந்த நாளாக கருதப்படுது. எந்த ஒரு புதிய தொடக்கத்திலும் நாம் மங்களகரமான சில விஷயங்களை செய்யும் பொழுது அதனுடைய பலன் அந்த வருடம் முழுவதும் நமக்கு நிலைத்திருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அதனாலதான் வருஷத்துல முதல் நாள் நம்ம எப்பொழுதும் சிரிச்சுக்கிட்டு சந்தோஷமா இருக்கணும். யாரையும் கடுமையான சொற்களால நம்ம பேசக்கூடாது. மிகவும் பொறுமையா அந்த நாள் முழுவதும் நமக்கு கழியணும் அப்படின்னு நம்ம பல பதிவுகள்ல பார்த்திருக்கோம். அந்த திங்கட்கிழமை அன்று செய்ய வேண்டிய சில முக்கியமான விஷயங்கள் என்ன அப்படிங்கிறத கடந்த சில பதிவுகளாக நம்மளுடைய சேனல்ல நான் கொடுத்துட்டு இருக்கிறேன். எந்த மூன்று முக்கியமான பொருளை போட்டு நம்ம குளிக்கணும் அப்படிங்கிறதுல இருந்து என்னென்ன பொருள் நீங்க அன்னைக்கு வாங்கி உங்க பூஜை அறையில வைக்கணும் அப்படிங்கிறது, எந்த ஒரு முக்கியமான தீபம் அன்னைக்கு நீங்க ஏத்தணும் அப்படிங்கிறது எல்லாமே நம்மளுடைய சேனல்ல பதிவுகளா இருக்கு. அதை நீங்க பார்க்கலன்னா நம்மளுடைய சேனலை போய் செக் பண்ணி பாருங்க. புதுசா நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் இப்பதான் நீங்க பாக்குறீங்கன்னா நம்மளுடைய சேனல்ல போயிட்டு நேத்து அதற்கு முந்தைய நாள் கொடுத்த பதிவுகள்லாம் நீங்க கொஞ்சம் தயவு செஞ்சு செக் பண்ணி பாருங்க. அவ்வளவு அருமையான விஷயங்களை நான் உங்களுக்காக பகிர்ந்துட்டு இருக்கிறேன். அதே மாதிரி தான் இந்த பதிவுல நம்ம சில குறிப்பிட்ட விஷயங்கள், பொருட்களை நம்ம சேர்த்து வைக்கும்போது ஒவ்வொரு பொருளுக்குமே ஒவ்வொரு அதிர்வலைகள் அப்படிங்கிறது இருக்கும். அதை தனித்தனியா பார்க்கும்போது அதற்கு வெவ்வேறு அதிர்வலைகள் இருக்கும். ஒரு சிறப்பான நாள்ல இந்த மூன்று விதமான பொருட்களை நம்ம ஒன்று சேர்த்து காலையில எழுந்திருச்சதும் நீங்க அந்த பொருளை பார்க்கும் பொழுது அதனுடைய தாக்கம் உங்களுடைய வாழ்க்கையில் மிக அற்புதமான சில மாற்றங்களை ஏற்படுத்தும். திங்கட்கிழமை அப்படிங்கிறது சந்திரனோட ஆதிக்கத்திற்கு உட்பட்ட ஒரு தினம். அதனால மனம் சம்பந்தமான அனைத்து விஷயங்களும் நமக்கு நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம அவருக்கு உரிய ஒரு பொருளை எடுத்துப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. நல்லதாக மனம், அதுக்கப்புறம் செல்வ செழிப்பு. ஒருத்தருக்கு நிறைய கையில காசு இருக்கும், ஆனா அவருக்கு மனசு சரியில்லாம போயிருக்கும். அப்படி இருந்தாலும் அவங்க லைஃப்ல எதையுமே சாதிக்க முடியாது. மனதும் தெளிவாக இருக்கணும். அவங்க வந்து ஒரு செல்வ செழிப்பான வாழ்க்கையை வாழணும். அவங்க வாழ்க்கை முழுவதும் இனிமையாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம அந்த மூன்று பொருளையும் இப்ப தேர்ந்தெடுத்திருக்கிறோம். ஆகையால அந்த மூன்று பொருளும் எல்லாருக்குமே எளிதில் கிடைக்கக்கூடியது. அதை மூன்றையும் நீங்க ஒன்றாக ஒரு தாம்பாளத்துல சின்ன தட்டுல வச்சீங்கன்னா கூட போதுமானது. அதை வச்சுட்டு உங்க வீட்டுல இருக்கிறவங்க எல்லாருமே காலையில ஆஹ் கண் விழிச்சதும் அந்த பொருளை போய் பார்ப்பது அப்படிங்கிறது நல்லது. இது வந்து உங்களோட விருப்பம். நீங்க உங்க படுக்கை அறையில கூட நீங்க அந்த பொருளை வச்சுக்கலாம், ஒன்றும் தவறு கிடையாது. காலையில எழுந்திருச்சதும் நீங்க உங்க உள்ளங்கையை பார்த்ததும் பார்த்து முடிச்சுட்டு அந்த பொருளை நீங்க பார்ப்பது அப்படிங்கிறது நல்லது. இதை குளிச்சுட்டு தான் பார்க்கணும் அப்படிங்கிற எந்தவித அவசியமும் கிடையாது. சின்னவங்கள்ல இருந்து பெரியவங்க வர எல்லாருமே இந்த பொருளை பார்த்துட்டு அவங்களுடைய அன்றாட வேலைகளை தொடங்குவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இப்ப வாங்க என்ன பொருள் அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். இதுல நம்ம வைக்க வேண்டிய முதல் பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பச்சரிசி தாங்க. நான் வந்து ஒரு தாம்பாளம் எடுத்திருக்கிறேன், நீங்களும் அதை மாதிரி எடுத்துக்கோங்க. சின்னதாக இருந்தால் கூட பரவாயில்ல, இதை விட சின்ன சைஸாக இருந்தால் கூட பரவாயில்ல. வெள்ளியோ பித்தளையோ அல்லது ரெண்டுமே இல்லை அப்படின்னா வாழை இலை கொஞ்சமாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா பெரிய வெற்றிலை நன்றாக இருந்துச்சுன்னா நீங்கள் அதை கூட எடுத்துக்கலாம். இரவு தூங்க போ போகிறதுக்கு முன்பே இதை வந்து நீங்கள் செட் பண்ணி வச்சிடுங்க. அதனால் மறுநாள் காலையில் எழுந்திரிச்சதும் நீங்கள் முதல்ல உங்களுடைய உள்ளங்கையை பார்க்குற பழக்கம் இருந்தால் பார்த்துட்டு நீங்கள் இதை பார்க்கலாம். ஏற்கனவே நான் நம்மளுடைய பதிவில் சொல்லியிருக்கிறேன், அன்றைய தினம் நீங்கள் ஒரு கைப்பிடி பச்சரிசியாவது வாங்கி உங்கள் பூஜை அறையில் வைத்து கடவுளை வழிபடணும் அப்படின்னு நான் சொல்லியிருக்கிறேன். ஸோ அதை நிச்சயமாக வாங்கிடுங்க. பச்சரிசி அப்படிங்கிறது ரொம்ப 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 முக்கியமானது. ஏற்கனவே என்கிட்ட இருக்குது அப்படிங்கிற காரணத்துக்காக நீங்கள் வாங்காமல் விட்டுடாதீங்க. ஒரு நூறு கிராம் பச்சரிசியாவது அன்றைய தினம் நீங்கள் வாங்கணும். வாங்கி நீங்கள் பர்ஸில் வைக்கணும் அப்படிங்கிறதையும் நான் சொல்லியிருக்கிறேன். ஸோ இதில் வந்து வைக்க வேண்டிய முதல் பொருள் பச்சரிசி. இதை வந்து ஒரு நான் மூணு கைப்பிடி வச்சிருக்கிறேன் கைப்பிடி வச்சிருக்கிறேன். இதோட வைக்க வேண்டிய மற்றொரு பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி சோழி. வெண்மை நிறத்தில் உள்ள மகாலட்சுமி சோழியை மட்டும்தான் நீங்கள் பயன்படுத்தணும். ஏன்னா சந்திரன் வந்து எப்படி பிரகாசமாக வானத்துல ஒளிர்வாரோ அதே மாதிரியே நம்மளுடைய வாழ்க்கையும் பிரகாசமாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரே நோக்கத்திற்காக தான் நம்ம மூன்று வெள்ளை நிற பொருட்களை வந்து நம்ம ஒன்றாக சேர்த்து அன்றைய தினம் பார்க்க போறோம். சில பேருக்கு வந்து சந்தேகம் வரும், இதெல்லாம் வந்து உங்களுக்கு யார் சொன்னது, நீங்க எங்க படிச்சீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் வந்து ரொம்ப தெய்வீகமான பொருட்கள். அந்த திங்கட்கிழமை என்று இந்த பொருட்களை பார்த்து நீங்க வந்து உங்களுடைய அந்த ஆண்டை ஆரம்பிக்கும் போது அது உங்களுக்கு வளமான ஆண்டாக இருக்கும் அப்படிங்கிறதால தான் இதை நான் பகிர்றேன். இதனால உங்களுக்கு எந்தவித நஷ்டமும் கிடையாது. இந்த மூன்று பொருளை ஒன்றாக சேர்த்து பார்ப்பதால் உங்களுக்கு எந்தவித நஷ்டமும் கிடையாது, மாறாக நன்மைகள் தான் வரும். அதனால நம்பிக்கை இருக்கிறவங்க இதை வந்து செஞ்சு பாருங்க, இல்லாதவங்க நீங்க அப்படியே ஸ்கிப் பண்ணிடலாங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இப்போ அடுத்து மகாலட்சுமி சோழி நம்ம வந்து ஒற்றைப்படை எண்ணிக்கையில் ஐந்தோ ஏழோ ஒன்பதோ பதினொன்னோ அது வந்து ஏற்கனவே உங்கள் வீட்டில் இருந்துச்சுன்னா நீங்கள் எடுத்து இந்த அரிசி மேலே அதையும் வச்சிடுங்க. ஸோ நம்ம இப்போ சோழிகளையும் வச்சாச்சு. பச்சரிசி மேலே சோழி. இதற்கூட நம்ம வைக்க வேண்டிய மற்றொரு முக்கியமான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா டைமண்ட் கற்கண்டு. இந்த மூன்று பொருள்களையும் நீங்கள் ஒன்றாக வைக்கும் பொழுது உங்கள் வாழ்க்கையில நல்ல தெளிவான எந்த நிலையிலும் குழம்பாத ஒரு மனம் உங்களுக்கு இருக்கும். அதற்கு மேல் இந்த சோழிகள் வைப்பதனால் என்னைக்குமே உங்களுக்கு மகாலட்சுமியோட அருட்கடாட்சம் நிறைந்திருக்கும். உங்க வாழ்க்கையில கசப்பான அனுபவங்கள் எதுவுமே இல்லாம என்றும் இனிமையாக இருக்கணும், எல்லா நாட்களும் இனிமையாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம இதற்கு மேல டைமண்ட் கற்கண்டியும் வைக்க போறோம். ஸோ நம்ம இங்கே டைமண்ட் கற்கண்டியும் வச்சாச்சுங்க. இது மூணு தாங்க. நான் வந்து இங்கே பெரிய பெருசாக வச்சுருக்கிறேன். நீங்கள் சின்னதாக ஒரு மூணு சோழி அல்லது ஒரு மூணு டைமண்ட் கற்கண்டு, ஒரு கைப்பிடி பச்சரிசி கூட வச்சு நீங்கள் அன்றைய தினம் காலையில் பார்க்கலாம். ரொம்ப அமோகமான வாழ்க்கை உங்களுக்கு காத்திருப்பது அப்படிங்கிறது நிச்சயங்க. திங்கட்கிழமை இரவு வரைக்குமே நீங்கள் மறந்துட்டா கூட இரவு வரைக்குமே நீங்கள் வந்து இந்த பொருள்களை பார்க்கலாங்க. மறுநாள் செவ்வாய்க்கிழமை இதை நம்ம எடுத்து சோழி இருக்க வேண்டிய இடத்துல நம்ம சோழியை வச்சிடலாம். கற்கண்டை வீட்டில் இருக்கக்கூடியவர்கள் சாப்பிடலாம். இந்த பச்சரிசியை நம்ம பொங்கல் செய்வதற்கு பயன்படுத்தி கொள்ளலாம், சமைப்பதற்கு பயன்படுத்தி கொள்ளலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.